நடிகர் எம்ஜிஆரோட அண்ணனோட குடும்பத்தை பார்த்திருக்கீங்களா? அந்த புகைப்படம் தான் தற்போது சமூக வலைதளங்கள்ல வைரல் ஆயிட்டு வந்துட்டு இருக்கு. அந்த புகைப்படத்தை பார்க்க வீடியோ முழுமையா பாருங்க. உங்களுக்கு எம்ஜிஆர் அவர்களை பிடிக்கும்னா மறக்காம லைக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். தமிழ் சினிமாவில புரட்சி தலைவர் அப்படின்னு அழைக்கப்படும் ஒரே நடிகர் எம்ஜி ராமச்சந்திரன் அவர்கள் தான். இவர் நடிப்புல வெளிவந்த நம் நாடு, நாடோடி மன்னன், ஆயிரத்தில் ஒருவன், அடிமை பெண் இந்த படங்கள் எல்லாம் இன்றும் மக்கள் மனதுல இருந்து நீங்கா இடத்தை பிடிச்சிருக்கு. நடிகர் எம்ஜிஆருக்கு எம்ஜி சாரங்கபாணி அப்படின்னு ஒரு அண்ணன் இருக்காரு. இவரும் தமிழ் சினிமாவில் பிரபலமான நடிகர் தான். இந்நிலையில நடிகர் எம்ஜிஆர் தனது மனைவியுடன் இணைந்து தனது அண்ணன் குடும்பத்துடன் ஒரு அழகிய போட்டோ வந்து பாத்தீங்கன்னா எடுத்திருக்காரு. அதுதான் தற்போது சோசியல் மீடியால பரவிட்டு வந்துட்டு இருக்கு. அந்த புகைப்படத்தை பாருங்க. இதுதான் அந்த புகைப்படம். எம்ஜிஆர் அவர்கள் அவரோட மனைவியோட இணைந்து அவரோட அண்ணன் குடும்பத்தோட அழகிய புகைப்படம் ஒன்றை எடுத்திருக்காரு. ஸோ நிறைய பேருக்கு எம்ஜிஆர் அவர்களோட நடிப்பு பிடிக்கும், நிறைய பேருக்கு அவருடைய அரசியல் வாழ்க்கை மிகவும் பிடிக்கும். ஸோ உங்களுக்கு இது இரண்டுல எது பிடிக்கும் அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. அடுத்த வீடியோல பார்க்கலாம்.